டியூஷன் எடுக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்ட்டுக்கு ரூம் எடுத்து தான் அதுலேருந்து டியூஷனே கிளாஸஸ் வந்து பண்ணுவாங்க. இப்போ நம்ம வீட்டிலே நம்ம வந்து ரெண்ட்டுக்கு இருந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் காசு தூக்கி கொடுத்து தண்ணி பில்லு லைட்டு பில்லுன்னு நம்ம கட்டிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்குன்னு ஒரு செப்பரேட் போட் ரூம் தரதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அதுவும் எனக்கு பண்ணி கொடுக்கறதெல்லாம் பெரிய விஷயம். அதே மாதிரி ரெண்டல் எடுத்து பண்ணுறதுமே வந்து ரிஸ்க்கு தான். அதுக்கான குழந்தைங்க வரணும். ம் அப்படியே மீறி வந்தாலும் சில மராட்டி வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் கொடுக்குறதுக்கே ரொம்ப தயங்குவாங்க. ஐநூறுரூவா ஆயரூவா அப்படி சொன்னாலே ஐநூறுரூவாயா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே யோசிப்பாங்க. இதில் ஆயரூவா கொடுக்குறவங்களாம் எங்கே கொடுப்பாங்க? அதனால் எல்லாமே நம்மளுக்கு வந்து யோசித்து பிறகு தான் பண்ண முடியும். சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்தில் நம்ம இறங்கவும் முடியாது, பண்ணவும் முடியாது. அதனால் பார்க்கலாம், நம்மளால் எது முடியுதோ அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலையில். அப்போ கேட்கலாம், உங்கள் ஃபீல்டுலேயே போய் வேலை பார்த்து நீங்கள் உங்கள் கையில் முன்னேறலாமே அப்படி சொல்லலாம். ஆமாம், பட் ஆனால் அதுக்கும் பாம்பேயில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வேலைக்கு விட்டுட்டு போகிறோம் நம்ம குழந்தைங்கள. யாரை நம்பி விட்டுட்டு போக முடியும்? ஒன்று நம்ம வீட்டில் யாராவது சப்போர்ட் இருக்கணும். அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ யாராவது சப்போர்ட் இருக்கணும். அவங்கள நம்பி எப்போ பெரியவங்க இருக்காங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நம்ம ஓடிடுவோம். ஆனால் அதே என்ன சொல்கிறது, வேறு இடத்துல கொண்டு விடுதோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பா ஆயிரத்தெட்டு திங்கிங் வருவான். எப்படி அங்கே இருப்பாளா, நல்லா பார்த்துக்கிடுவாங்களா, சாப்பாடு கொடுப்பாங்களா, கரெக்டாக ஒரு கேரிங் இருக்குமா, இல்லைன்னா இப்போ செக் ஒரு செக்யூர் அந்த மாதிரி அந்த பிள்ளைங்களுக்கான எதுவும் இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து யோசித்து நம்மளுக்கு வந்து ஒரு தனி ஸ்ட்ரெஸ்ஸே ஆயிரும். வேலையில் வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணவும் முடியாது. இதை யோசிக்கவா அதை யோசிக்கவான்னு சொல்லிட்டு நம்ம பல இதில் டவுன் ஆயிடுவோம். ஸோ அது ஒன்றுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பிள்ளை தான் வச்சுருக்கேன், பத்து பிள்ளைலாம் கிடையாது. அதனால் வேலை இம்பார்ட்டனா பேபி இது முக்கியமா அப்படின்னு பார்த்தா பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து பிள்ளையே பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஜாப் வந்து எப்போ வேணாலும் பார்க்கலாம். ஆனால் குழந்தைங்களோட இது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து இப்போ வளர்ற ஸ்டேஜ் வந்து ரொம்ப இதானது. அதில் நம்ம என்னென்ன பண்ணணுமோங்கிறத என்னென்ன சொல்லிக் கொடுக்கணுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அவங்களோட கேரிங் அப்படிங் ஒரு செக்யூர் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம், தனிப்பட்ட விஷயம். ஸோ எல்லாத்தையுமே யோசித்து யோசிச்சு தான் நம்ம வந்து எல்லாத்தையும் பார்த்து பறிக்க பண்ணுவோம். பட் ஆனால் இது வந்து இந்த ஆம்பளைங்களுக்கு புரியுறதில்லை. ம் இவள் வீட்டில் தின்னுட்டு வெட்டியாக உட்காந்துருக்கா, வேலை பார்க்க மாட்டா, அப்படி இப்படின்னு ஒரு ஆயிரத்தெட்டு இதை தூக்கி நம்ம மேலேயே திணிச்சு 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 நம்மளை மட்டும் தான் டார்கெட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே தவிர வேறு எதையுமே யோசிக்க மாட்டாங்க. இதே ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தால் நம்ம ஈஸியாக விட்டுட்டு ஓகே பரவாயில்ல பார்த்துக்கலாம், ம் நம்ம வேலைக்கு போயிட்டு வர வரைக்கும் அது தைரியமாக இது தைரியமாக இருக்கும். பொம்பளை பிள்ளைங்களுக்கும் நம்ம தைரியம்லாம் சொல்லி கொடுப்போம். பட் ஆனால் நம்மளோட என்ன சொல்கிறது, இங்கே பாம்பே லைஃப்பில் நான் வந்து எதுவுமே வந்து சூப்பர் நல்லது கேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதுகாப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடெண்ட்டாக நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னோட சொந்த அனுபவத்தில் வந்து நான் குட்டீஸ்லேருந்து வளர்க்கும் போதும் சரி இப்பவும் பார்க்குறதுனால இவனுங்களெல்லாம் நம்பி விட்டுட்டு போகிறதுக்கு நம்மளே இருந்து நம்ம பிள்ளைய பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன் கண் அடித்து. அதனால் வந்து நம்மளுக்கு பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். பிள்ளைங்களோட இதை வந்து பார்க்கும்போது இப்போல்லாம் வந்து ஜாப்பு சம்பாத்தியெல்லாம் ரெண்டாவது பட்சம் அப்படின்னு தான் யோசிக்கிறதும் நான் அப்படி தான் யோசிப்பேன். அதனால தான் நான் வந்து யார் என்ன பேசினாலும் பரவாயில்ல, நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவேன். நம்ம மனசுக்கு என்ன படுதோ அதை கரெக்டாக பண்ணால் போதும். ம் ஏன்னா நம்ம தான் சம்பாத்தியம் பண்ண போகிறோம், நம்ம தான் சாப்பிட போகிறோம். அண்ட் என்ன சொல்கிறது, நம்ம படுத்தாலும் நம்மளை வந்து பார்க்க போகிறது யாரும் வர போகிறது கிடையாது. நம்மளை தான் நம்ம செக்யூர் பண்ணிக்கிட்டோம், பார்த்துக்கிடணும். எல்லாமே நம்ம கையிலங்கும் போது நம்ம யாரையுமே வந்து யோசித்தோ அண்டியோ அவங்கள வந்து இப்படி பண்ணிடுவாங்க இப்படி சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வந்து தூக்கி தூர போட்டாச்சு. போட்டுட்டு பேசுடா பேசுடா, நீ எவ்வளோ பேசணுமோ பேசுடா அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் மாறி போச்சுது. அதனால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் இருக்குங்க காரணம். அதனால தாங்க புரிஞ்சுக்கோங்கங்க. சில பேர் இதை புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. புரிஞ்சுக்காமலே வந்து அச்சா புச்சா புச்சான்னு பேசுகிறதுக்கு மாத்திரம் க்யூன்னு கட்டி வந்துக்கிட்டே இருப்பாங்க.